இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் இன்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் உள்நாட்டு விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது கணிசமான அளவு அதிகரித்து வரும் நிலையில் விமான நிலையங்களின் வசதிகளை விரிவுபடுத்துவதற்கும் இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 20 புதிய பதிவு கர்ம பீடங்களை நிறுவுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி 68 லட்சம் ரூபாய் பண மோசடியில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியர் இளைஞனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞனிடம் 68 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். பணத்தினை பெற்ற ஆசிரியர் நீண்ட காலமாக இளைஞனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்காமையால் பாதிக்கப்பட்ட இளைஞன் இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்துள்ளார். அவரின் முறைப்பாட்டின் பிரகாரம் யாழ்ப்பாண போலீஸ் நிலைய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணையின் பின் ஆசிரியரை கைது செய்து யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இளைஞனிடம் பெற்ற முழு பணத்தினையும் இளைஞனிடம் கையளிக்கின்றேன் என்ற நீதிமன்றத்தில் கூறி பணத்தினை இளைஞரிடம் மீள கையளித்துள்ளார். இதனை அடுத்து ஆசிரியரை பிணையில் செல்ல அனுமதித்த நீதிமன்றம் வழக்கினை ஒத்திவைத்ததுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரச துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம் என வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறையில் வேலைவாய்ப்பை கோரி நிற்கின்றனர் என்றும் தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் இளைஞர் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும். அவர்கள் அரசு தனியார் துறைகளில் வேலை செய்ய வேண்டும். இதில் அரசு உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கின்றது. ஆனால் அரசு துறையில் மாத்திரம் வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கோரி இளைஞர் யுவதிகள் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. அனைவருக்கும் அரசு துறையில் வேலைவாய்ப்பு இல்லை, தனியார் துறைகளில் அதிகமான வேலைவாய்ப்புகள் காத்திருக்கின்றன. எனவே இன்றைய இளைஞர் தனியார் துறையிலும் வேலை செய்ய முன்வர வேண்டும். ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் பலர் அரசு துறையில் வேலைவாய்ப்பு கோரி நிற்கின்றார்கள். இதற்காக சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கி கூட போராடுகின்றனர். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்று அடையாளப்படுத்தும் அவர்கள் முதலில் தனியார் துறையில் குவிந்திருக்கும் வேலைவாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும். அதனை விடுத்து வீதிகளில் இறங்கி போராடுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அனைவருக்கும் அரசு துறையில் வேலை கிடைக்கும் என்று நம்பியிருக்க வேண்டாம் என்று தொழில் அமைச்சர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார்.
வாகன இறக்குமதியாளர்களுக்கான திருத்தப்பட்ட புதிய விதிமுறைகள் தொடர்பான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. குறித்த விதிமுறைகள் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கமைய கடந்த வருடம் டிசம்பர் 18ஆம் தேதி முதல் இந்த வருடம் ஜனவரி 27ஆம் தேதி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளர்களின் விதிமுறைகளின் கீழ் கடன் கடிதங்கள் வழங்கப்பட்ட வாகனங்களை விடுவிக்க இலங்கை சுங்க பணிப்பாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் திருத்தப்பட்ட விதிமுறைகளுக்கு அமைய டிசம்பர் 18ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை வாகன இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு 90 நாட்களுக்குள் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். வாகனத்தை பதிவு செய்யும் போது இறக்குமதியாளர்கள் தங்கள் வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யாத சொந்த தேவைக்கு வாகனம் வாங்கும் தனிநபர்கள் வருடத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கப்படுவர். வாகன இறக்குமதியாளர்கள் 6 மாத காலத்திற்குள் தமது அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீட்டில் இருந்து 25% மேற்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்திருப்பின் 3 வருட இறக்குமதி தடையை எதிர்கொள்வார்கள். விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் 90 நாட்களுக்குள் இறக்குமதியாளர்களின் சொந்த செலவில் மீள் ஏற்றுமதி செய்யப்படும். மேற்குறிப்பிடப்பட்ட விதிமுறைகளின் கீழ் வரையறுக்கப்பட்ட வாகன இறக்குமதியை அனுமதிக்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது கடற்படையினரின் துப்பாக்கி பிரயோகத்தில் 2 இந்திய கடற்தொழிலாளர்கள் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த 13 தொழிலாளர்கள் ஒரு படகில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்புக்குள் ஊடுருவி கடற்தொழிலில் ஈடுபட்ட சமயமே கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 2 கடற்தொழிலாளர்களுக்கு காயம் என்பதால் கடற்தொழிலாளர்கள் அனைவரையும் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசாரின் நடவடிக்கைகளின் பின்னரே அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையரான ஜொஹான் பீரிஸ் அந்தார்டிகாவில் உள்ள மிக உயரமான மலையில் ஏறி சாதனை படைத்துள்ளார். அந்தார்டிகாவின் மிக உயரமான மலையான வின்சென்ட் சிகரத்தை ஜொஹான் பீரிஸ் 4192 மீட்டர் உயரத்தில் அடைந்து இந்த நம்ப முடியாத சாதனையை அடைந்த முதல் இலங்கையர் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார். 2018ஆம் ஆண்டில் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த இரண்டாவது இலங்கையர் என்ற வரலாற்றை ஜொஹான் பீரிஸ் படைத்துள்ளார். இது நாட்டின் மலையேற்ற மரபில் அவரது இடத்தை உறுதிப்படுத்திய ஒரு மகத்தான சாதனையாகும். அத்தோடு ஐரோப்பாவில் உள்ள எல்பிரஸ் மலை, ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமஞ்சாரோ மலை மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள கோஸ்கிஸ்கோ மலை ஆகியவற்றின் சிகரங்களை அவர் முடிந்த போது அவரது அசாதாரண பயணம் தொடர்ந்துள்ளது. 7 உச்சி மாநாடுகள் சவாலை எந்த இலங்கையரும் இதுவரை முடித்ததில்லை. அதேவேளை உலகளாவியில் 350 பேர் மட்டுமே இந்த சாதனையை படைத்துள்ளனர்.
இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் சர்வதேச தொலைபேசி உபகரண அடையாள எண் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்கள் இயக்குவது அனுமதிக்கப்பட மாட்டாது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ARY marshal Bandula Herath தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கையடக்க தொலைபேசிகள், கம்பி தொடர்பற்ற வலையமைப்புகள், ட்ரோன்கள், ரோடர் உட்பட ரேடியோ அலைகளின் பிற உபகரணங்கள் மற்றும் பல்வேறு தொழில்முறை மற்றும் மருத்துவ பயன்பாடு உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்வதன் மூலம் முறையான அனுமதியை பெற முடியும். இதன் மூலம் சான்றளிக்கப்பட்ட இலத்திரனியல் சாதனங்களை பயனாளர்களுக்கு வழங்குவது ஆணைக்குழுவின் நோக்கமாகும். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இலத்திரனியல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதில் ஏற்பட்டுள்ள பல பிரச்சினைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் சட்டவிரோத இறக்குமதிகளை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இலங்கை தொலைபேசி சாதன கண்காணிப்பை நெறிப்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. IMEI TRCL SL உடன் இணைந்து செய்வது இலங்கையின் தொலைத்தொடர்பு விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதுடன் உள்ளூர் வலையமைப்புகளை அணுகுவதில் இருந்து அங்கீகரிக்கப்படாத அல்லது திருடப்பட்ட சாதனங்களை தடுக்க உதவுகின்றது. நாட்டின் சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெருமளவான இலத்திரனியல் சாதனங்கள் பதிவு செய்யப்படாமல் உள்ளன. இத்தகைய சாதனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதால் அரசாங்கத்துக்கு வரி வருமானம் இழப்பும் ஏற்பட்டுள்ளது. 15 இலக்க சர்வதேச கையடக்க உபகரண அடையாளம் என்பது ஒவ்வொரு தொலைபேசிக்கும் வழங்கப்படும் தனித்துவமான எண்ணாகும். கையடக்க தொலைபேசியில் உள்ள விசைத்தளத்தில் *#06# என உள்ளிடுவதன் மூலமும் இதனை கையடக்க தொலைபேசியின் திரையில் காண்பிக்க முடியும். அத்துடன் கையடக்க தொலைபேசியின் IMEI எண்ணை பின்வரும் வடிவத்தில் 1909க்கு SMS IMEI இடைவெளி 15 இலக்கம் என்ற எண்ணுக்கு அனுப்புவதன் மூலம் சரிபார்க்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்திய தொழிலதிபர் அதானியின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தின் மூலம் அமெரிக்க டாலர் 6% குறைவான தொகையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அதானியின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக கடந்த சில நாட்களாக செய்திகள் வெளியாகியிருந்த போதிலும் அரசாங்கம் இதனை மறுத்திருக்கின்றது. இந்நிலையில் இந்த திட்டம் ரத்து செய்யப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஒரு அரசாங்கமாக மின்சார கட்டணம் அதிகமாக இருப்பதை உணர்வதாகவும் இதனால் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் திட்டத்தை திருத்தி அமைக்க அதானி நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த திட்டத்தில் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புடன் மக்களின் பொருளாதார சுமைகளையும் கருத்தில் கொண்டுள்ளதாக ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மன்னார் மற்றும் புனரின் பகுதிகளில் 2 காற்றாலைகளை அமைக்க அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துடன் கடந்த ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் இயேசுவின் சிலுவையிலிருந்து இன்று நீர் கசிந்த சம்பவம் ஒன்று பிரதேசம் வாசிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. சுமார் 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக இயேசுவின் விரல் பகுதியில் இருந்து நீர் கசிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் அறிந்து பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் இயேசுவின் காலில் இருந்து வடிந்தோடிய நீரை எடுத்து சென்றுள்ளனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் என பலர் இந்த காட்சியை பார்வையிட்டதோடு மட்டுமின்றி புகைப்படங்களையும் எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தேவாலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என நிர்வாகத்தினர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது.